வணக்கம், நான் தேவா. உணர்வுகளும் அதிர்வுகளும் ஒன்றா? ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் அது நமக்குள்ள நடக்கிற அனுபவமாக இருக்கிறதுனால அதை உணர்வுகள் அப்படின்னும், நம்மளை வெளியில் அதாவது திடப்பொருட்கள்லேயோ திரவ பொருட்கள்லேயோ அது நிகழும்போது அது அதிர்வுகள்னு நாம் குறிப்பிடுறோம். அவ்வளவுதான் இதில் இருக்கிற வித்தியாசம். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்க தொடங்கும் போது அந்த சிந்தனை சார்ந்த உணர்வுகளை அடையிறீங்க. உணர்வுகள் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த குறிப்பிட்ட சிந்தனைகள் அந்த உங்களுக்குள்ள ஒரு விதமான, அதாவது ஒரு வித அலைவரிசையில் உங்களை அதிர வைக்குது. இந்த அதிர்வுகளை நாம் உணரும் போது நாம் அதை உணர்வு, ஏன்னா உணர்தல்ங்கிறதே நம்மளால் வேற எந்த வார்த்தைகளை குறிப்பிட்டும் சொல்ல முடியாது. ஸோ அந்த அதிர்வுகளை தான் நாம் முழுமையாக அனுபவபூர்ணமாக அனுபவிக்கிறதுனால அதை நாம் உணர்வுகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உணர்வுகள் தான் உங்களுக்குள்ள என்ன இருக்கணுங்கிறதையும் உங்களை சுற்றி என்ன நடக்கணுங்கிறதையும் தீர்மானிக்குது. உங்களுக்குள்ள நடக்கிற இந்த அதிர்வுகளை உங்களால் தீர்மானிக்க முடியும்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எக்கச்சக்கமான விஷயங்களை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் கையில் இருக்கிற விஷயங்களை உங்களால் மாற்றி அமைச்சிக்க முடியும். அதுவும் மெட்டீரியல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் 100% நீங்கள் நினச்ச மாதிரியான விஷயங்களை உங்களால் கண்டிப்பாக உருவாக்கிக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த உணர்வுகளுக்கு சக்தி இருக்குது. வெளியில் இருக்கிற சூழ்நிலைகளை தாண்டி உங்களுக்குள்ள இருக்கிற உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் சிந்தனைகளை மாற்றி அமைக்கிறதன் மூலமாக இதை உங்களால் செய்ய முடியும். உணர்வுகளும் அதிர்வுகளும் ஒன்றுதான். நன்றி.